Welcome to SMY Puzzle World. Episode 13, நாடுகளை கண்டுபிடிக்க வேண்டும். எபிசோட் 13, புதிர் உலகம் ஒன்றுக்கான கேள்வி. ஆங்கிலத்தில் 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. எபிசோட் 13, புதிர் உலகம் 1, குறிப்பு 1. 1 5 8 3 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் முனகுதல்.
எனக்கும் புரியல.
புதிர் உலகம் 1, குறிப்பு 2. 8 4 5 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் முன்பு. புதிர் உலகம் 1, குறிப்பு 3. 4 5 2 6 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் இலக்கு. புதிர் உலகம் 1, குறிப்பு 4. 8 7 1 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் நோக்கம். இந்த நாட்டோட யூனிக் ஃபேக்ட், இரட்டை திமில் ஒட்டகங்களின் தாயகம் என்று இந்த நாடு அழைக்கப்படுகிறது. எபிசோட் 13, புதிர் உலகம் 2க்கான கேள்வி. ஆங்கிலத்தில் 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் 2, குறிப்பு 1. 4 8 7 3 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை இந்திய அரசின் எரிவாயு நிறுவனத்தை குறிக்கும். புதிர் உலகம் 2, குறிப்பு 2. 4 2 3 3 Y இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தை கிரிக்கெட் விளையாட்டில் ஒரு ஃபீல்டிங் பொசிஷனை குறிக்கும். புதிர் உலகம் 2, குறிப்பு 3. 1 2 3 3 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் காலை. புதிர் உலகம் 2, குறிப்பு 4. 6 5 7 3 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் புகை வண்டி. இந்த நாட்டுக்கான யூனிக் ஃபேக்ட், தன் நாட்டின் பெயரை கிபி 681இலிருந்து மாற்றிக்கொள்ளாத ஐரோப்பிய நாடு இது. எபிசோட் 13, புதிர் உலகம் 3க்கான கேள்வி. ஆங்கிலத்தில் 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு நாடு. புதிர் உலகம் 3, குறிப்பு 1. 5 6 2 1 3 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் அப்பாவி. புதிர் உலகம் 3, குறிப்பு 2. 4 6 5 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் பழுப்பு. புதிர் உலகம் 3, குறிப்பு 3. 7 6 4 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் பாய். புதிர் உலகம் 3, குறிப்பு 4. 7 3 6 4 இந்த வரிசையில் எழுத்துக்களை சேர்த்தால் கிடைக்கும் ஆங்கில வார்த்தையின் தமிழ் அர்த்தம் இறைச்சி. இந்த நாட்டுக்கான யூனிக் ஃபேக்ட், இது ஒரு S shaped country in South East Asia. உங்கள் பதிலை 10 செகண்டில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ மூலமாக என்னென்ன வேர்ட்ஸ் கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Episode 13க்கான விடைகள். புதிர் உலகம் 1க்கான விடை மங்கோலியா, அதன் குறிப்புகள் கீழே உள்ளன. புதிர் உலகம் 2க்கான விடை பல்கேரியா, குறிப்புகள் கீழே உள்ளன. புதிர் உலகம் 3க்கான விடை வியட்நாம், குறிப்புகள் கீழே உள்ளன. For more puzzle, like, share, comment and subscribe to SMY Puzzle World.